டேய் இங்க இல்ல, வாங்கடா வேற இடம் போலாம்.
ஏன் தாத்தா, நம்மளுடைய தண்டனை காலம் இந்த நாவலூர்லயே முடிஞ்சு போயிடுமா, இல்ல வேற எங்கேயாவது போக வேண்டியிருக்குமா?
இது நம்ம தண்டனை காலத்தோட கடைசி பாகம். இது இந்த ஊரோடையே முடிஞ்சு போயிடுங்கிறது தான் என்னோட கணிப்பு.
இப்பயும் கணிப்பு தானா? லீயும் இங்கே இல்ல, மைதீனும் சிறையில இருக்கான். பூதலோகத்தையும் நாம மீட்டுட்டோம். நமக்கு வேற என்ன தாத்தா தடை வரப்போகுது?
மூசா, நடக்கிற சூழ்நிலைகளை பார்த்தா நாலா பக்கமும் நமக்கு சாதகமாக தான் இருக்கு. அப்புறம் என்ன, நாம இருக்கிற வரைக்கும் இந்த நாவலூர் கிராமத்துக்கு நம்மளால நல்லதெல்லாம் செஞ்சுட்டு போகணும்டா.
சரி தாத்தா, வாங்க.
டேய் என்னடா இன்னும் ஒரு ஓனா கூட மாட்டல? நம்ம பிடிக்க வர விஷயம் அதுங்களுக்கு தெரிஞ்சு போச்சா?
அதுக்கு எப்படி தெரியும்? அந்த அளவுக்கு அறிவு இருக்கா என்ன?
டேய் அங்க பாரு ஒரு ஓனா.
ஆஹா, பசங்க ஓணம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கடா. அவங்க கையில மாட்டின அந்த ஓணம் என்ன பாடுபட போதோ தெரியலையே.
பாவம் தாத்தா.
டேய் பாத்து புடுறா, ஓடிட போகுது.
ஆமாண்டா, பார்த்து பார்த்து.
பேசாம இருங்கடா, ஓடிட போகுது.
டேய் தம்பிங்களா,
ம்,
என்னடா பண்றீங்க?
ஓனா பிடிக்கிறோம்.
ஏன் தாத்தா கத்துனீங்க? ஓனா ஓடிடுச்சு பாருங்க.
டேய், அது வாயிலா ஜீவன்டா, துன்புறுத்த கூடாதுடா.
சும்மா வாயில ஜீவன் வாயில ஜீவன் சொல்லாதீங்க. வாய் வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா அதுக்கு கொழுப்பு எக்கச்சக்கமா இருக்கு.
என்னது ஓணானுக்கு கொழுப்பா?
ஆமா மூசா, ராமா தண்ணி கேட்டப்போ அடியில் இளநீ கொண்டு வந்து குடிச்சான். ஆனா அந்த ஓனா மூத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்ததா. அப்பனா இதுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்.
அதனாலதான் ஓடுற ஓனானை பிடிச்சி கண்ணுல கள்ளிப்பாலை ஊத்தி அது மேல மூத்திரம் அடிச்சு அது அங்கேயும் இங்கேயும் ஓடுறதை பார்த்து நாங்க ரசிப்போம்.
டேய் வாழாண்டா, பாவாண்டா, இனிமே அது ஒண்ணுக்கே போவாதுடா, விட்டுடுங்கடா.
பாவமா? இதுகிட்ட எல்லாம் பாவம் பார்க்க கூடாது. இதுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா மேல இருக்க சூரியனை பார்த்து உன்னால முடிஞ்சா கீழே இறங்கி என்கிட்ட மோதி பாருன்னு சொல்லும்.
அது ஏதோ இயல்பா அனிச்சைய தலையாட்டுது. அதுக்கு இப்படி ஒரு தப்பான விளக்கத்தை கொடுத்து அதை புடிச்சு வதக்காதீங்கப்பா.
போமுசா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. டேய் வாங்கடா, நம்ம வேற இடத்துல போய் ஓனா பிடிக்கலாம்.
மூசா.
என்ன தாத்தா?
ம்.
ம் ம்.
தாத்தா வாங்க, நாம இப்படியே போலாம்.
காப்பாத்துங்க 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 மேஜிக் தாத்தா, எங்களை காப்பாத்துங்க.
ஏண்டா நீங்க தான் ஓனான புடிச்சா தீருவான்னு சொன்னீங்கல்ல, அதுவும் ஓனாதான் புடிங்கடா.
ஐயோ ஒண்ணு வேணாம், எங்களை காப்பாத்துங்க.
ஏன் வேணாம்? அட புடிங்கப்பா.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், எங்களை காப்பாத்துங்க.
நீங்க புடிக்க போன ஓனானுக்கு வாய் இருந்தா அதுவும் இப்படிதானே நான் கத்தி இருக்கோம்.
வலியவன் எளியவனை போய் துன்புறுத்தினா அவன் எங்க போய் முறையிடுவான் சொல்லுங்க? சொல்லுங்க, இனிமே வாயிலா ஜீவன்களை துன்புறுத்துவீங்களா?
மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம், மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம், மாட்டோம், துன்புறுத்த.
சரி சரி, அந்த பக்கம் திரும்புங்க, ஓனா காணாம போயிடும். திரும்புங்க. இனிமே ஓனான பிடிக்க நினைச்சீங்க, இந்த ஓனா வந்துடும்.
இனிமேல் பிடிக்க மாட்டோம்.
சரி, போய் விளையாடுங்க.
எது நீதின்னு சொல்றதுக்கு கூட ஒரு அநீதியை காட்ட வேண்டியிருக்கு பாத்தியா? வா வா போலாம்.
சங்கரா, என்னடா இதெல்லாம்? என்னடா சொல்ற?
என்னத்த சொல்றது, அதான் சொல்றேனே, அந்த மந்திரவாதி நம்மளை எல்லாம் நல்லா ஏமாத்திட்டான். கயல் வழி அடக்குனது, ஆணி அடிச்சது எல்லாமே ஒரு கண்கட்டி வித்தை. அவ இருக்கா, இன்னமும் இங்கதான் இருக்கா, இங்கதான் இருக்கா. ரொம்ப உக்ரத்தோட இருக்கா. பிரம்மாண்டமா விஸ்வரூபம் எடுத்து அவ நின்னுட்டு இருக்கிறத பார்த்தாலே பயமா இருக்கு. ஐயோ ஐயோ, அவ செத்தது இல்லாம அவங்க அம்மா அப்பா செத்ததுல அவ ரொம்ப கோவத்தில் இருக்கா. அந்த மந்திரவாதி பேச்ச நம்பி அந்த மண்டபத்தை இடிக்க போனப்போ விஸ்வரூபம் எடுத்து அவ பேசுறத பார்த்து பயந்து போய் உயிரை கையில புடிச்சுக்கிட்டு துண்டை காடு துணியை காடுன்னு ஓடி வந்துட்டேன். அவ விட மாட்டா, நம்மள லேசுல அவ விட போறது இல்ல. இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ, எத்தனை பேர் சாக போறாங்களோ எனக்கு ஒண்ணுமே புரியல.
நடந்தது நடந்து போச்சுன்னு விடாம இன்னும் எதுக்காக அவ நம்ம உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கா?
நடந்தது நடந்து போச்சுன்னு விட்டுட்டு போறதுக்கு அவ என்ன காசு பணத்தையா இழந்திருக்கா? உயிரை இழந்திருக்கா. நான் அவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியும் என் பேச்சை கேட்காம அந்த பசங்க அவளை எப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணி கொன்னாங்களோ. செத்தவ சும்மா இருப்பாளா? அதான் அந்த ஆங்காரம், கோபம், ஆத்திரம் நம்மள பழி வாங்கிக்கிட்டு இருக்கு.
சரி, அதுக்காக ஒரு உயிர் போனதுக்காக இத்தனை உயிர் எடுக்கணுமா?
இதோட விட்டுட்டா நிம்மதிதான். ஆனா அவ விடுற மாதிரி தெரியலையே. நம்ம வம்சத்தையே அழிக்கணும்னு ஒத்த கால நின்னுட்டு இருக்கா அவ.
வம்சம் தழைச்சிட்டா மட்டும் போன அவ உயிர் திரும்பி வரவா போகுது? போனது போனது தானங்க.
தர்ம நியாயங்களை நாம பார்க்காத போது அதை அவகிட்ட மட்டும் எப்படி எதிர்பார்க்க முடியும்?
சங்கரா, ராஜேஷ் அவங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரேன்னு போயிருக்கானே, அவங்க அப்படி வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய கதி
அதோ கதிதான்.
ஐயோ வேண்டாங்க, அவங்க யாரும் இங்க வர வேண்டாம்னு போன் பண்ணி சொல்லிடுங்க.
ஆமாடா சங்கரா, அவங்க யாரும் இங்க வர வேண்டாம்னு சொல்லிடு ராஜா.
சொல்லுங்க.
ஐயா ஐயா, மோசம் போயிட்டோம் ஐயா.
பதட்டப்படாம என்ன விஷயம் சொல்லு.
ஐயா, ஊருக்கு போன சின்னையா ராஜேஷ் புளிய மர காட்டுல இறந்து கிடக்குறாருயா.
ராஜேஷ்,
ஐயோ கடவுளே!
வேலு, நிஜமாதான் சொல்றியாடா?
ஐயா
நீ நல்லா பாத்தியாடா?
ஆமையா,
அங்க இறந்து கிடக்கிறது நம்ம ராஜேஷ் தானா?
நல்லாதாயா பார்த்த, செத்து கிடக்கிறது நம்ம சின்னையா ராஜேஷ் தான்யா.
சீக்கிரம் போய் வண்டி ஏறுடா, வாங்க.
ஐயா ஐயா ஐயா, உங்களுக்கு ஏன் இந்த கோலம்?
ஐயோ ராஜேஷ்,
ஐயா
ராஜேஷ்,
ஐயோ
ஏய் ராஜேஷ்,
ராஜா,
ஐயோ.
ஐயோ
ராஜேஷ்,
சங்கரா,
ஐயோ.
ஐயோ ராஜேஷ், ஐயோ
அடப்பாவி.
ஐயா, மந்திரவாதி ஏதோ செஞ்சு கயல்விழியோட ஆவிய புடிச்சிட்டு அடக்கிட்டு அடைச்சிட்டேன்னு ஏதோ ஏதோ சொன்னாரியா. இப்படி ஆகி போச்சு ஐயா. உங்களுக்கு ஏய்யா இப்படி ஒரு சோதனை?
மந்திரவாதி நம்மளுக்கெல்லாம் வித்தை காட்டி ஏமாத்திட்டு போயிட்டாயா. என் மந்திரவாதி சொன்னா உன் குடும்ப ரத்தம் மண்ணுல சிந்துறதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு. அவன் சொன்ன மாதிரியே நடந்துடுச்சையா.
ஐயோ ராஜேஷ், ராஜா, இந்த ஊரை பிடிச்ச பேய் போயிடுச்சு, கயல்விழிய அடைச்சாச்சு. நான் போய் அப்பா அம்மாவை கூட்டிட்டு வரேன்னு போனிய ராஜா, இப்போ உன்னை யாரா கூட்டிட்டு வர்றது? ஐயா ஐயா, என்னை விட்டுட்டு போயிட்டியே ஐயா. ஐயா ஐயா,
முடியலங்க. நம்ம குடும்பத்துல நடந்த எதையும் நினைச்சு பார்க்க என்னால முடியலங்க. இதோ கடைசி அதோ கடைசின்னு குடும்பத்துல இருக்கிற எல்லா பிள்ளையும் நாம பறி கொடுத்துட்டோம். இனிமே நமக்குன்னு யாருங்க இருக்கா? நமக்கு மட்டும் ஏங்க இப்படி எல்லாம் நடக்குது? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது?
சாரதா, டேய் எழுந்துரு, எழுந்துரே. சாரதா, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்டியே, அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இவதான்.
ஐயோ இல்லைங்க.
இவ மட்டும்தான் காரணம். இவளை சிசுவிலேயே அழிச்சிருந்தீன்னா இந்த ஊர்ல இவ்வளவு சாவு ஏற்பட்டிருக்காது, நம்ம நிலைமை இப்படி ஆயிருக்காது.
ஐயோ
எல்லாத்துக்கும் காரணமான இவ மட்டும் உயிரோட இருக்கணுமா?
ஒண்ணு பண்ணிடாதீங்க.
இவளை நான் முதல்ல கொல்றேன் பாரு.
வேண்டாங்க. ஐயோ வேண்டாங்க, வேண்டாம், சொல்றதை கேளுங்க.
விடுங்க.
ஐயோ உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவளை எதுக்கு அடிக்கிறீங்க? விடுங்க, விடுங்க,
விடுறா விடுறா அவளை.
இவளை நான் கொல்லாம விட மாட்டேன்.
டேய், 4 வருஷமா அவ கூட பேசாம இருந்தே அவளை கொன்ன.
வேண்டாங்க.
டேய், சகோதர பாசம் யாரடா விட்டுது? விடுறா அவளை.
இவளை நான் விட மாட்டேமா.
ஐயோ வேண்டாங்க, விடுங்க.
தள்ளு.
அவளை ஒண்ணும் பண்ணிடாதீங்க. சொன்னா கேளுங்க. அவளை விடுங்க. ஐயோ என்னங்க விடுங்க, சொல்றதை கேளுங்க.
ஆத்திரம் அடங்கும்.
வேண்டாம், விடுங்க, விடுங்க, விடுங்க. ஐயோ வேண்டாங்க.
ஆணி அடிக்கிறானா? ஆணி அடிச்சா பாரு கயல்விழி, எல்லா பேருக்கும் மொட்டு மொத்தமா ஒரே ஆப்பு.
என்னவோ சொன்னீங்களே பாட்டி, கயல்விழிய அடக்கிட்டாங்க அழிச்சிட்டாங்கன்னு. இப்ப என்னாச்சு பாத்தீங்கல்ல? முதல்ல ஆவுடையப்பன், அப்புறம் விவேக், இப்போ ராஜேஷ். அடுத்து விழப்போற பலியில சங்கரம் பிள்ளையோட மொத்த குடும்பமே காலியாக போகுது. ஆமா, கயல்விழி காலி பண்ணாம விடமாட்டா.
பரிகாரம் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்லி சங்கரம் புள்ள ஒவ்வொருத்தரையா இழந்துக்கிட்டு இருக்கிறான். ஒரு நாளைக்கு அவனே பலியாகும் போதுதான் கேட்ட பரிகாரத்தை செஞ்சிருக்கலாமேன்னு யோசிப்பான்.
பாட்டி, அவன் என்னதான் யோசிச்சாலும் கயல்விழி சங்கரம் பிள்ளைய விடுறதா இல்ல. அவ முடிவு அவ கையில தானு அவ ஏற்கனவே முடிவு பண்ணிதான் இருக்கிறா.
லதா, இன்னும் அழுதுகிட்டு இருக்க?
காலத்துக்கும் அழ வேண்டி இருக்கும்போது இன்னுமா அழுதுட்டு இருக்கேன்னு கேக்குறது அர்த்தம் இல்லாத கேள்வி.
என் கேள்வி மட்டுமா அர்த்தம் இல்லாம போச்சு? வாழ்க்கையே அர்த்தம் இல்லாம போச்சு.
என்னங்க, என்னால தானே அர்த்தம் இல்லாம ஆயிடுச்சு.
தனக்குத்தானே பழிய போட்டுக்கிறதுல என்ன சுகம்?
இல்லைங்க, நான் சும்மா இருந்திருந்தா
விதிச்ச விதி சும்மா இருக்க விடாது லதா. எனக்கு நீ உனக்கு நான் முடிவானத யாரால மாத்த முடியும் லதா?
இங்க நடக்கிற எல்லாத்துக்குமே நான் தான் காரணம்னு எங்க அப்பா நம்பி என்னை திட்டிட்டு இருக்காரு. இத மாத்த முடியாதா? இத கூட விதின்னு சொல்றீங்களா?
ஆமா, விதிதான், எல்லாமே விதிதான். ஒவ்வொரு நொடியும் விதி வகுத்த பாதையில தான் போய்கிட்டு இருக்கு.
அப்ப உண்மை எப்பதான் உலகத்துக்கு தெரிய வரும்?
யாராவது வந்து கண்டுபிடிச்சு ஆதாரத்தோட இதுதான் உண்மைன்னு உணர்த்துறப்போ தெரியும்.
அவ்வளோ வெயிட் பண்ண வேணாம். நாங்க இங்க வந்ததுனால தானே எல்லாத்துக்கும் யார் காரணம்னு கண்டுபிடிக்க முடிஞ்சது.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? யாரு?
நீங்க தான்.
என்ன சொல்றீங்க? நானா காரணம்?
ஆமா, அப்படி சொல்லித்தானே ராஜேஷ் இறந்து கிடந்த இடத்துல உங்க அப்பா உங்களை திட்டினாரு. சொல்லுங்க, அவர் ஏன் உங்களை அப்படி சொன்னாரு? உங்களை சுத்தி ஒரு பெரிய கதை இருக்கும் போல இருக்கே. இதெல்லாம் எங்க கிட்ட இருந்து மறைச்சிட்டு எங்க கிட்ட அதை கண்டுபிடி இதை கண்டுபிடின்னு ஏன் எங்களை சுத்த விட்டீங்க?
உங்க அப்பா சொன்னது உண்மையா?
இல்ல இல்ல, இதுக்கு நான் காரணம் இல்ல.
அப்போ உங்க அப்பா சொன்னப்போ ஏன் நீங்க நான் காரணம் இல்லைன்னு சொல்லல?
ஹலோ மேடம், இவ்வளவு நாளே இந்த ஊர்ல நடந்த கொலைகளை நீங்க தான் பண்ணிருக்கீங்க.
பாலு, என்னப்பா இது?
எஸ், இவங்க தான் அந்த கொலையெல்லாம் பண்ணிருக்காங்க.
ஐயோ, என்னப்பா நீங்களும் எங்க அப்பா மாதிரியே என் மேல அபாண்டமா பழிய போடுறீங்க.
இங்க பாருங்க, லதா ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்காதவ.
அப்படிப்பட்ட உங்களை பார்த்து உங்க அப்பாவே நீங்க தான் நடந்த கொலைக்கெல்லாம் காரணம்னு ஏன் சொல்லணும்? நீங்க பண்ணலனா இவங்களாம் சந்தேகப்படுறதுக்கு என்ன காரணம்?
நீங்க ஏன் அவர் வீட்டுக்கு போறது இல்ல?
உங்க அப்பா அம்மாக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை? ஏன் நீங்க பாக்குற போலாம் சண்டை கோழி மாதிரி அடிச்சுக்கிறீங்க?
சொல்லுங்க. நாங்க கேக்குற எல்லா கேள்விக்கும் நீங்க பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா நாங்க கேக்குற எல்லா கேள்விக்கும் உங்களுக்கு பதில் தெரியும். சொல்லுங்க, கயல்விழி யாரு?
தோட்டத்துக்கு வருகிறான், மரத்தில் ஏறுகிறான், சுத்தம் செய்கிறான், நீர் ஊற்றுகிறான், பழங்களை பறிக்கிறான்.
தேன்மொழி யாரு?
சொல்றேன், எல்லாத்துக்கும் ஒரே காரணம்தான், அது காதல். நானும் இவரும் காதலிச்ச காதல். சின்ன வயசுல இருந்தே கயல்விழி, தேன்மொழி, நான் 3 பேருமே நெருக்கமான சிநேகிதிகள்.